Hello viewers, welcome to Expertisor Jobs. Today பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கவர்மெண்ட் ஜாப் தாங்க பார்க்க போறீங்க. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து தாங்க இந்த வேலைவாய்ப்பு. அருள் தரும் முத்தாரம்மன் திருக்கோயில், குலசேகரப்பட்டினம், திருச்செந்தூர் வட்டம், தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து தாங்க இந்த வேலைவாய்ப்பு. இது பார்த்தீங்கன்னா இந்து மதத்தினை சேர்ந்த தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு புள்ளி நாற்பத்தஞ்சு மணிக்குள்ள இந்த விண்ணப்பம் வரணும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன ஜாப்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ அலுவலர், பணியிடம் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரெண்டு, முப்பத்தஞ்சு வயதுக்குள்ள இருக்கணும். சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒப்பந்த ஊதியம் அறுபதாயிரங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா M B B S qualified registered under T N M S C. செவிலியர் பார்த்தீங்கன்னா ரெண்டு, முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம். D G N M diploma in general nursing. பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு, நாற்பது வயசுக்குள்ள இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா ஆறாயிரங்க. என்னென்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி, தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். என்னென்ன நிபந்தனைகள்னு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இது வந்து ஒரு பியூரான இந்து மத கோயிலிருந்து வேலைவாய்ப்பு காட்டிக்கு இந்து மதத்தை சார்ந்தவராகவும் தமிழ்நாட்டை சார்ந்தவராகவும் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. தொற்று நோய், உடல் அல்லது மனநலம் குன்றிய குறைபாடுகள் உள்ளவர்கள் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் தண்டனை அடைந்தவர்கள், பட்ட கடனை தீர்க்க முடியாதவர்கள் என நீதிமன்றத்தால் தீர்மானிக்கப்பட்டவர்கள், அரசு பணிகள், பொது ஸ்தாபனங்கள் மற்றும் வேறு இடங்களில் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர் ஆகியோர்கள் மேற்படி பணிக்கு விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள் சொல்லிட்டாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து செட் ஆகாதுன்ட்டாங்க. நன்னடத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் ஒவ்வொரு பதவிக்கும் அந்தந்த பதவிக்குரிய கல்வி தகுதி மற்றும் தகுதி சான்றிதழ் மற்றும் இதர விபரத்துடன் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதாங்க அப்ளிகேஷன் ஃபார்ம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களோட போட்டோ ஆட் பண்ணிக்கங்க. விண்ணப்பதாரர் பெயருங்க, தந்தையோட பெயர் இருந்தா அல்ல ஹஸ்பண்ட் பேரு, தற்போதைய முகவரி மென்ஷன் பண்ணிருங்க, பிறந்த தேதி, கல்வி தகுதி, மதம் மற்றும் வகுப்பு மென்ஷன் பண்ணிருங்க. அரசு பதிவு பெற்ற அலுவலகம் இருந்து நன்னடத்தை சான்று இணைக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் சிக்னேச்சர். ஸோ அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள சீக்கிரமா அனுப்ப பாருங்க. இது வந்து ஒரு சூப்பரான வேலை வாய்ப்புங்க. இவர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க, H R C E dot T N dot G O G O dot I அந்த வெப்சைட்ல தாங்க உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியரா இருக்கு, படிச்சு பார்த்துக்குங்க. என்ன வியூவர்ஸ், இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ஜாப் அப்டேட்ஸ் வேணும் எங்களோட எக்ஸ்பர்டிஸ் ஜாப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.